படம் வரைகிறத பற்றி முதலாம் பாகம் பார்த்தோம். இது வந்து ரெண்டாம் பாகம். இவற்றை வரலாறை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்படி கஷ்டப்பட்டு வந்த பாதைகளை பற்றி, மற்ற வந்து இவர் உண்மையாகவே இவற்ற கஷ்டங்கள் எப்படி தான் வந்த நான் முன்னேறி வந்திருக்கிறேன் என்ற சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் என்ன மாதிரின்னு சொல்லி. மற்றது வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வரைகிறாருன்னு சொல்லி வெயிலுக்கு நின்று எவ்வளோ நேரம் அந்த வெயிலுக்கு நின்று இதை வரையணுமென்றது உங்களுக்கு பார்க்கவே தெரிஞ்சிருக்கு முதல் வீடியோவில். விட்ட அடுத்த இந்த வீடியோவில் வந்து பாருங்க என்ன மாதிரின்னு சொல்லி சூரிய ஒளியை விட இவர் வேறு வேறு படங்கள் வரைஞ்சிருக்கிறார், கோலங்கள் போட்டிருக்கிறார். வாங்க பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி ஃபுல்லாக.
இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் ஒர்க் முடிச்சிருக்கு. ஸோ அந்த ஒர்க் முடிக்கல. ஸோ வெயில் கூட இருக்கிறோடைய வந்து ஸோ வீடியோ கண்டி கொஞ்சம் கொடுத்துருக்கு. ஸோ அடுத்தது இந்த ஒர்க் ரெண்டுமே கொஞ்சம் லேட்டாக தான் செய்யணும். ஏன்னா வெயில் கூட வேற இருக்கு, வீட்டில் நிற்கலாமல் இருக்கு. ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் செய்யணும் வந்து. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு அந்த வீடியோஸ் வந்து நான் எஃபியில் போடுறேன். கூடிய மறக்காம பாருங்க. Okay, bye guys. So என்ன சொன்னா இவர் கோயிலில் வச்சு நாங்கள் அந்த சூரிய சக்தி கோயில் செஞ்சாங்க. ஸோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பட் இருந்தாலும் காட்டுறேன். இது வந்து நடுவில் பென்சில், ரெண்டு சைஸ் ப்ரஷ் இருக்கு. ஸோ எங்களை ரெண்டு ப்ரஷ் இருக்கு. இன்னைக்கு ட்ராயிங் பண்ண இல்லை, வெயில் கூட ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ இதே மாதிரி நிறைய நான் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து செஞ்ச படங்கள் நிறைய இருக்கு. அதில் வந்து இதுக்கு முதல்ல எனக்கு பொதுவாக ஆடி வந்து என்னோட கைக்கு வந்த பிறகு முதலாவது செஞ்ச படம் வந்து என்னோட எஸ்பி ஆர்ட் நேம். அதுக்கு பிறகு வந்து இந்த சிவபெருமான படம் தான் முதலாவது செஞ்ச நான் வந்து. ஸோ இதுல தான் நான் என்னோட இந்த படத்துல இருந்து வெளியில வந்துட்டேன். ஸோ அதுக்கு பிறகு நிறைய படம் செஞ்சிருக்கேன் வந்து. அடுத்தது மாலசினி பிள்ளையார் கோயில வச்சு ஒரு பிள்ளையார் படம் ஒன்று வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அப்புறம் பாருங்க.
ஸோ இந்த படம் செஞ்சது பிள்ளையார். அடுத்தது வந்து எனக்கு டான்ஸும் பிடிக்கும். டான்ஸ் ஆட மாட்டேன், பட் ஆடணும் பிடிக்கும் வந்து. அதாவது ஒரு டான்ஸ் ஆடுற ஒரு பொம்பளைன்ற படம் வந்து செஞ்சிருக்கேன். எல்லா கலைத்துறையும் நான் நேசிக்கிறேன். நான் என்னோட எல்லா கலைத்துறை சம்பந்தப்பட்ட படமும் கீறுவேன். இப்போ லாஸ்டா எனக்கு கிரிக்கெட் பிடிக்கும். ஸோ அந்த பேட் அண்ட் பாலும் கீறி வச்சுக்கிறேன். ஸோ இதே மாதிரி எல்லா இப்போ அடுத்த மியூசிக், அதாவது கிட்டாரும் சரி, இல்லாட்டி நாதஸ்வரமா, தவிலா, எல்லா படமுமே கீறுவேன். வந்து என்னன்னா எனக்கு ஆர்ட்ல வந்து ஆர்ட்டை தவிர எல்லா துறையுமே ரொம்பவே பிடிக்கும். அந்த அது பிடிக்காது இது பிடிக்காண்டு இல்லை, எல்லா துறையுமே ரொம்பவே பிடிக்கும். அடுத்து வந்து லாஸ்டா வந்து பேட் அண்ட் பால் செஞ்சுக்கிறேன் வந்து. பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து விராட் கோலி ரொம்ப பிடிக்கும். அதில் பேட் எம்ஆர்எஃப், அதனால எம்ஆர்எஃப் அந்த பெட் போட்டிருக்கேன். ஸோ எல்லா துறையும் நேசிக்கணும், அதுக்காக தான். அது வெறுக்கக்கூடாது. எனக்கு இது மட்டும் தான் தெரியும், இதை மட்டும் தான் நான் நேசிப்பேன், மற்றதை வந்து வெறுக்கிறேன் சொல்றது கூடாது. நம்மளோட உலகத்துல எல்லா விஷயத்தையும் நாங்கள் நேசிக்கணும்ன்றதுக்காண்டி அதை நான் நேசிக்கிறேன். நீங்களும் எல்லாரையும் ஆதரிக்கணும், எல்லாரையும் நேசிக்கணும், எல்லார் மேலேயும் அன்பு வச்சு சந்தோஷமா வாழணும் அந்த விஷயம். ஸோ அதுக்கு பிறகு வந்து ஸோ இது இவ்வளோ வந்து சூரிய சக்தி ஓவியத்தை, அதாவது சூரிய சக்தியால வச்சு ஓவியம் செஞ்சது, அதாவது சூரிய சக்தி ஓவியம். இதுக்கு முதல்ல 2016 முதலே சொல்லியிருக்கும் வந்து கோலத்துல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணான்னு சொல்லி. அந்த வகையில முதலாவது வந்து பக்கத்துல வைரவர் கோயில் ஒன்று இருக்கு. அங்கே தான் என்னோட கோலத்தின பயணம் ஸ்டார்ட் ஆனது. ஸோ இந்த சரஸ்வதி பூசைக்கு 2016ஆம் ஆண்டு கோலம் போட்டதுல முதல் கோலம் இது. அடுத்தது வந்து அதே 2016ஆம் ஆண்டு இப்ப நான் சூரிய சக்தி ஓவியம் செஞ்சேன் அம்மன் கோயில், முத்துமாரி அம்மன் கோயில்ல போட்ட முதலாவது கோலம். இந்த கோலம் போட்ட பிறகு எனக்கு முதலாவது ஆர்டரே அந்த கோயிலில் இருந்தா வந்தது. கோயிலுக்கு வர அண்ணா ஒரு ஆள் என் மகள் என்ன கூப்பிட்டு நேரட்டுள்ளாரு என்னை கூப்பிட்டு இருந்தாரு. அதுவும் எனக்கு பெரிய வெற்றி. ஸோ முதலாவது ஆர்டரே வந்து கோயிலிருந்து வந்திருக்குது போது பெரிய அது அங்கேயும் எனக்கு பெரிய வெற்றி கிடைச்சது. ஸோ அதுக்கப்புறம் நிறைய கோலங்கள், நிறைய வந்து இப்ப களிமண்ணில் ஆக்கம் செய்யறதுன்னு சொல்லி நிறைய செஞ்சது வந்து. ஸோ கோலம் போட்ட அப்புறம் வந்து முத்துமாரி அம்மன் கோயில்ல கோயில் தலைவர் வந்து கௌரவிச்சவர் வந்து. ஸோ எனக்கு அதே மாதிரி யூனிவர்சிட்டி பிள்ளையார் கோயில்ல வியாபாரி மூலம் யூனிவர்சிட்டி விநாயகர் கோயில்ல வந்து கோலம் போட்டதுக்காக ஆறாம் திருவிழா உபயோகாரன் கோயில் நிர்வாகம் சேர்ந்து எனக்கு வந்து கௌரவிச்சிருந்தாங்க. இப்படி நிறைய கௌரவம் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்து களிமண்ணில உருவங்கள் செய்வேன் தானே வந்து. அப்படி வந்து நல்ல முத்துமாரி அம்மன் கோயில்ல முதலாவது ஒற்றைத்தலை நாகம் வந்து செஞ்சு நான் களிமண்ணில கோயில் திருவிழாக்கு. அதுக்கு பிறகு ஒரு சூளம் ஒன்று செஞ்சு நான் வந்து.
ஒரு சூலத்துல நடு சூலத்துல வந்து பாம்பு இருக்கிற மாதிரி ஒரு படம் ஒன்று செஞ்சேனா. அதுக்கு பிறகு ஒரு பிள்ளையார் உருவம் ஒன்று இப்படி நிறைய செஞ்சேனா. அதை தாண்டி ஒரு 2023ஆம் ஆண்டு வெள்ளூர் கோயிலே வந்து ரெண்டு திருவிழாக்கு மண்ணில் செஞ்சேன். அது போல புக் பண்ணிட்டேன். அதனாலதான் வந்து இனிமேல் ஒரு போட்டோஸும் நான் மிஸ் பண்ணக்கூடாதுக்காண்டி எல்லா போட்டோஸையும் வந்து இப்படி போட்டோஸா எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த போன்ல இருக்கு, அதை தாண்டி கையில இருக்கணும்ன்றதுக்காண்டி எடுத்து வச்சிருக்கேன், பொக்கிஷமா பாதுகாத்து வச்சிருக்கேன். ஸோ அதுக்கு பிறகு வந்து 2023ஆம் ஆண்டு பெஸ்டான கோலம் சொல்லி எல்லாருமே சொன்ன கோலம் இது. இது வந்து 16 அடி கோலம். மொத்தம் 7 மணி நேரம் முடிஞ்சது ஒர்க் பண்ண. நைட் 10 மணில இருந்து மார்னிங் 5 மணி வரைக்கும். யோசிப்பாங்க, என்னடா அவ்வளோ டைம் தேவையா அப்படின்னு சொல்லி. நான் வந்து பேசிக்காக பொறுமையா இருக்கக்கூடிய ஒரு ஒர்க்கை குயிக்கா முடிக்க மாட்டேன். பொறுமையா முடிச்சேன்னு சொன்னா அதை நான் எதிர்பார்க்கிற ரிசல்ட்ஸை விட பெஸ்டான ரிசல்ட்ஸ் வந்து எனக்கு கிடைக்கும். அந்த அடிப்படையில நான் நினைக்கிறேன் பிள்ளையார் கோயில மட்டுமே இதே மாதிரி 5 கோலம் போடுறேன் இது வரைக்கும். இன்றைக்கு பின்னரம் 2 ஆர்டர் இருக்கு. ஒன்று அம்மன் கோயில் மண்டபத்திலையும் மற்ற பிள்ளையார் மண்டபத்திலையும் போடணும். ரெண்டுமே புக் பண்ணி கூட இதே போல தான் ஆர்டர் வந்திருக்கு எனக்கு. அப்படி நான் எவ்வளவு பெஸ்டா போடுறேனோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கு வந்து என்ன சொல்றது, எல்லாரும் பிடிக்கும், என்னோட ஒர்க் பிடிக்கும், என்ன ரொம்ப பிடிக்கும் வந்து. ஸோ கஸ்டமருக்கு எப்படி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து ஒர்க்கை வந்து பெஸ்டா செஞ்சு விட்டோம். உங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கணும் வந்து. ஸோ நிறைய கதை இருக்கு, இந்த இதுல கதை சொல்ல விரும்பல. நம்மளோட ஒர்க் எங்களுக்கு ஒரு விஷயம் இது பிள்ளையா இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சு கொண்டு பிழை வர்றது என்ன பொறுத்தளவு தப்பு. ஒரு பிழை நான் செஞ்ச ஒர்க்ல பிழை இருக்குன்னு சொன்னா திருத்தி போட்டு பெஸ்டா கொடுக்கறதான் அந்த தொழிலுக்கு அழகு அதான் நான் நினைக்கிறது வந்து. ஸோ தெரிஞ்சு கொண்டு இதை பிழை விடுறனேன்னு சொல்லி பிழை விடுறது அது ரொம்பவே தப்பு, அப்படி விடக்கூடாது. ஸோ அதால வந்து இதை நான் பெஸ்டா கொடுக்கணும். எனக்கு காசு வந்து எனக்கு பேமெண்ட் குறைய வருதுன்றதை தாண்டி அதை எதிர்பார்க்காமல் நான் என்னோட ஒர்க் பெஸ்டா இருக்கணும். அதான் எனக்கு நான் எதிர்பார்க்கிற விஷயம், நான் செய்யற விஷயம். அதுக்கப்புறம் வந்து ரோயிங் செய்ய ஸ்டார்ட் பண்ணது, பென்சில் ரோயிங் செய்ய ஸ்டார்ட் பண்ணதுல வந்து நிறைய பென்சில் ரோயிங் கலர்ஸ் கலர் வந்து colour water painting pencil colour pencil water pen சொல்றது பிளாக் அண்ட் ஒயிட் பென்சில் சொல்லி நிறைய பென்சில் ட்ராயிங் ஸ்டார்ட் பண்ணது. இதுல முதலாவது இது என்னோட அண்ணா, என்னோட அண்ணா. ஸோ அவர்கிட்ட படம் தான் இந்த இது ஃபுல்லாவே வந்து பிளாக் அண்ட் ஒயிட் பென்சில் தான் செஞ்சது. ஸோ ஒர்க் மினக்கடணும், ஒரு 5-6 நாள் எடுக்கும் இந்த ஒரு ஒர்க் முடிக்கிறதுக்கு வந்து. ஒரே நாள் ஃபுல்லா சூரிய சக்தி ஓவியம் மாதிரி ஃபுல் டைம் இதுக்குள்ள மினக்கிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு பெஸ்ட் எடுத்து செஞ்சாதான் வந்து பெஸ்டான ஆர்ட்டா வரும். இதுக்கு பிறகு வந்து ஸோ என்னோட ஃப்ரெண்ட் என்ன வெட்டிங்குக்கு வந்து ஒரு படம் வந்து கொடுத்தேன், ப்ரெசென்ட் பண்ணது வந்து. ஸோ இது எல்லாம் யோசிச்சாங்க, என்னடா ஒரு படத்தை கொடுத்துட்டு போட்டோ காப்பி எடுத்து இது பண்ண மாதிரி எனக்கு கேட்டாங்க. ஸோ அப்படி இல்லை, எல்லாமே கை ஒர்க் தான், ஹார்ட் ஒர்க் செஞ்சபடி தான் இப்படி பெஸ்டான படமா வந்திருக்கு. ஸோ ஆக்கள் இந்த படத்தை தாண்டி வந்து ஒரு பறவை இந்த படங்கள், மிருகங்கண்ட படங்கள் அப்படி நிறைய கீர்ணார்த்தம் வந்து கஸ்டமருக்கும் பிடிக்கும். இது ஒரு பறவை இந்த படம்.
முதல் சொன்ன மாதிரி வந்து டூல்ஸ்லயும் இருக்கு. இது வந்து நார்மல் டூல்ஸ் இல்லை, இது வந்து ஹெவியான டூல்ஸ் வந்து சார்கோல் பென்சில்னு சொல்லி அந்த பென்சிலால இந்த ஒர்க் வந்து செஞ்சது. அடுத்தது வந்து இதெல்லாம் தாண்டி கலர் பென்சில் ட்ராயிங் வந்து எனக்கு நீங்க செய்வீங்க கலர் பென்சில்ல செய்ய மாட்டீங்களான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. செய்வேன், பட் அதுக்கான டூல்ஸ் வந்து எனக்கு கிடைக்கல. கடைசியா போன வருஷம் பாஸ்கர் அண்ணா எனக்கு ஒரு டூல்ஸ் வந்தாரு. அந்த பாக்ஸ் வந்து 175 பீஸ் வரும் அந்த பென்சில் மொத்தமாவே. அந்த பாக்ஸ்ல எனக்கு தேவையில்லை, நான் பாவிக்கிறேன், நீங்க பாவிங்க, உங்களோட ட்ராயிங் வந்து இருங்கன்னு சொல்லி என்ன என்கரேஜ் பண்ணி எனக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு முகநூல் மூலமா ஒரு நண்பர் எனக்கு இப்படி கிடைக்கிறான்னு சொல்றது பெரிய விஷயம். அதுவும் எனக்கு இந்த கலர்ஸரை மூலமாக அந்த நண்பன் எனக்கு கிடைக்கிறான் இன்னும் சந்தோஷமா இருக்கு. வந்து ஒருத்தருக்கு நண்பன் கிடைப்பான் ஓகே, பட் நான் நேசிக்கிற விஷயம் என்னோட கலத்துறை. அந்த கலத்துறையே எனக்கு ஒரு கிஃப்டா அந்த அண்ணாவை தந்து அவர் பாவிச்ச பென்சில் உங்களை நாங்கெல்லாம் ஒரு பென்சில் கொடுக்கவே யோசிப்போம். வந்து அந்த பாக்ஸ்லயே 775 பீஸ் வந்து 6 மணிக்கு தந்தாரு. நைட் 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண பத்தி மார்னிங் 2 மணிக்கு தான் முடிஞ்சது. வந்து ஏறினா உடனே வந்து அண்ணாக்கு தான் முதலாவது போட்டோஸ் அனுப்பிட்டான் என்னோட தந்த அண்ணாக்கு. என்னடா இன்னும் தூங்கலான்னு கேட்டாரு. வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், தூங்கணும், ஒர்க் முடிஞ்சிட்டு தூங்குறான்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் அந்த சொன்ன விஷயம் வந்தான். இந்த உனக்கு இவ்வளவு தூரம் நீ பிடிச்சு செய்கிறீல்ல ஒரு ஒர்க்கை வந்து, இதுதான் உன்னோட வளர்ச்சியை காரணம் வந்து இதுதான் உன்னை விட்டு அந்த ஆர்ட் வந்து உன்னை விட்டு போகுது இல்லை, உன் கூடவே இருக்கிறது காரணம் நீ எவ்வளவு தூரம் அந்த ஆர்ட்டை வந்து நேசிக்கிறாய், ஒரு வெறித்தனமா செய்யற. அதான் அந்த ஆர்ட் வந்து ஒரு கலத்துறை வந்து உன்னை வந்து நேசிக்குது. நீ எவ்வளவு தூரம் நேசிக்கிறியோ அதை தாண்டி கலத்துறை வந்து உன்னை டபுள் மடங்கா நேசிக்குதுன்னு சொல்லி அந்த சொன்னாரு. செகண்ட் வந்து இந்த இதே கலர் பென்சில் தான். இதை தாண்டி ஓகே ஆளிந்த படம் செய்வோம். ஆளிந்த படம் பெஸ்டா செய்யறது கொஞ்சம் முதல் செய்யறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ன்றதை தாண்டி என்ன செஞ்சாலும் சொன்னா ஒரு ஆளு குரூப் போட்டோம். அதாவது எல்லாருக்குமே இந்த அண்ணாவை தெரியும், சரியா?
வியாஸ்காந்த்
விளையாட்டு துறையில அதாவது கிரிக்கெட்ல வந்து சாதித்து கொண்டிருக்கிறாரு. அவருக்காக ஒரு அன்பளிப்பு தான் இந்த படம். ஸோ
உங்களுக்கு பிடிச்ச டீமும் அதனால தான் அதை வேற கீறி இருக்கிறீங்க.
யா மும்பை டீம், அதுவும் ஒரு காரணம். அண்ணாவையும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதால கலர் ட்ராயிங் நான் இந்த ஃபுல்லா பிளாக் அண்ட் ஒயிட் ஒன்றும் பிளான் பண்ணது. அப்புறம் வந்து ஓகே நீல கலர்லயே கொடுப்போம், மும்பை டீமை வந்து நீல கலர்ல கொடுப்போம்ன்றதுக்காண்டி அண்ணா கூடிய சீக்கிரம் வந்து அண்ணாட கையில நான் ஒப்படைப்பேன். அண்ணா வந்து மும்பைக்கு தான் விளையாடி இருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரம் இப்ப நிறைய பேர் வளர்ந்து வராங்க, அவங்களையும் படத்தை கீறி கூடிய சீக்கிரம் நான் கொடுப்பேன் நல்ல ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் நான் black and white pencil colour pencil சேர்த்து செஞ்சது.
ம்.
ஸோ அதுக்கு பிறகு வந்து அப்படியே இருக்குது 2023ஆம் ஆண்டு வடக்கு மாகாண பண்பாட்டு திணைக்களத்தால ஒரு கண்காட்சி வச்சிருந்தாங்க. ஸோ எனக்கு டிஎஸ் கல்யாணம் கூப்பிட்டு இருந்தாங்க.
ம்.
ஒரு நல்ல ஒரு கருத்துள்ள படமா கொண்டு வாங்க, நீங்க உங்களோட செய்யற ரோயிங் நல்லா இருக்கு, பட் கொஞ்சம் பெஸ்டான ரோயிங் வைங்கன்னு சொல்லி நீங்க கூப்பிட்டு இருந்தாங்க. டைம் மட்டும் மட்டுன்றபடியே இந்த படத்தை இன்னொரு இடத்துல இருந்து எடுத்து தான் வந்து ட்ராயிங் பண்ணா. ஸோ எல்லாமே மெசேஜ் இருக்குது. பாத்தீங்கன்னாலே தெரியும் வந்து. ஸோ அம்மாக்கும் அம்மா வந்து பால் கொடுக்கறதை தாண்டி, பிள்ளை பால் கொடுக்கறதை தாண்டி மேல வந்து ஒரு மரத்தையும் வந்து கனெக்ட் பண்ணிருக்கு. என்னன்னு சொன்னா மரத்தை வந்து இப்ப என்ன, அம்மா சாப்பாடு கொடுக்கும்போது நாங்க ரெண்டு பேரும் வந்து பிரிக்க முடியாது, எந்த ஒரு காரணத்தை பிரிக்க முடியாது, அவங்களோட அனுமதி இல்லாம, எங்களுக்கு உரிமை இல்லை. இப்ப அவங்க ரெண்டு பேரும் வாய் பேசுறாங்க, நாங்க வந்து பிரிச்சு அடிச்சு போடுவாங்க, கை வச்சிருவாங்க, உங்களுக்கு கோவம் தெரியும் உங்களுக்கு. ஆனா என்ன யோசிப்பேன், மரத்தை வெட்டுறதுக்கு என்ன, மரம் எங்களை ஒண்ணும் செய்யாது, நாங்கள் மரத்தை வந்து எப்படி வேணாலும் வெட்டி தரிக்கலாம் என்ற நோக்கம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். அது நாங்க அம்மா மேல வச்சிருக்கிற பாசத்தை மரத்து மேலே வச்சோம்னு சொன்னா அந்த மரத்தை தொடக்கூட மாட்டார். இரண்டா இப்படி மரங்கள் இல்லாமல் வெட்டி வெட்டி தான் வந்து இப்படி வெயில் எங்களை போட்டு வாட்டி எடுக்குது. வந்து நாட்டை வந்து பசுமையாக்கணும், மரம் வளர்க்கணும், ஒரு நல்ல ஒரு பசுமை நாடா வந்து உருவாக்கணும் பண்றதுக்காண்டி தான் அம்மா பாசத்தை, அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் உள்ள பாசத்தை கனெக்ட் பண்ணி மரத்தோட சம்பந்தப்படுத்தி இருக்கு. வந்து அந்த பாசத்தை மரத்து மேலேயே வையுங்கோ தான் இந்த கருத்து. மரத்தை வெட்டக்கூடாது. ஸோ நிறைய பேர் அந்த வந்த இடத்துல வந்து நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருக்கு இந்த மெசேஜ் என்று சொல்லி. இது தாண்டி நிறைய கருத்துள்ள படங்கள். லாஸ்டா வந்து இது எங்களோட பழங்கால வரலாறு நாங்கள் மறக்கக்கூடாதுக்காண்டி ஞாபகத்தை வைக்கணும் பண்றதுக்காண்டி வாட்டர் பெயிண்ட்ல வந்து எங்களோட லாம்பு செஞ்சனா. இது வாட்டர் பெயிண்டிங். இன்னொரு வாட்டர் பெயிண்டிங் இருக்கு வந்து இதுனா எல்லாருக்கும் தெரியும், இது பட்டை மரம். நான் வந்து 2016க்கு முதல்ல எப்படி இருந்தேனானோ, என்னோட லைஃப் எப்படி இருந்ததோ அந்த படத்தை கீறி இருக்கு. ஸோ 2016க்கு ஆண்டுக்கு பிறகு வந்து பெரிய விருட்சமா வளர்ந்துட்டு இருக்கேன், இன்னும் வளருவேன். வளர்ந்தா பிறகு அந்த மரத்தை நான் கீறுவேன், கூடிய சீக்கிரம் கீறுவேன். சிலர் கேட்டாங்க வந்து இதுக்கு மேல இல்லையே, இது வந்து பட்டை மரம், பட்டை மரம், பட்டை மரம், பட்டை மரத்துக்கு பிறகு துளிர்த்து வளர்ந்து அது பெரிய ஆலமரம் வளர்ந்துருக்குது. திரும்ப ஒரு படம் கீறணும், கூடிய சீக்கிரம் நான் கீறுவேன். ஸோ இப்போதைக்கு இவ்வளோ ரோயிங் தான் கைவசம் இருக்கு. ஸோ என்னோட பெஸ்டான ரோயிங் கேட்டுட்டே இருக்கு நோய் இல்லாம. இதை தாண்டி என்னன்னு சொன்னா எல்லாருக்கும் சொல்ற விஷயம் ஒன்றுதான் முக்கியமான. எனக்கு ஸ்டூடெண்ட்ஸை வந்து ரொம்பவே பிடிக்கும். வந்து அவங்கள்ட்ட சொல்ற விஷயம் வந்து லைஃப்ல வந்து படிப்பு வந்து ரொம்பவே முக்கியம். படிப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, படிப்பு இல்லாமல் எதுவுமே இல்லை. ஸோ அதை தாண்டி படிப்பிலும் வந்து சாதிக்கலாம். வந்து இப்ப ஒரு டேலண்ட் எல்லாம் சாதிக்கணும் இல்லை. வந்து உங்களுக்கு படிப்புல திறமை இருந்தா படிப்பிலையும் வந்து நல்லா படிச்சு ஒரு சாதனையாளர் ஆகலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு திறமை இருக்கு, நான் டான்ஸ் செய்வேன், மியூசிக் செய்வேன், ஆர்ட் செய்வேன், ரெண்டு பேர் வேற ஏதாவது உங்களுக்கான தனித்திறமைகள் இருக்கும். வந்து அதை படிக்கிற காலத்துல இருந்தே வளர்த்து கொண்டு வாங்குவோம். நான் படிச்சு முடிச்சுட்டு தான் வளர்க்க போறேன்னு சொன்னா கொஞ்சம் லேட் ஆகும். படிக்கிற காலத்துல இருந்தே கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா படிப்பும் ஒரு வகையில கை கொடுக்கும், உங்களோட திறமையும் வந்து ஒரு வகையில கை கொடுக்கும். அதுல என்ன சொல்ற, கை கொடுக்கான்னு எதுவுமே இல்லை. ஹார்ட் ஒர்க் பண்ணணும். வந்து ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணிட்டு திருப்ப இல்ல அது எனக்கு முடியாதுன்னு சொன்னா ரொம்பவே கஷ்டம். வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கொண்டே இருங்க. அந்த ஒர்க்கை என்ன பிடிச்சு செய்யுங்க.
அம்மா சொன்னதுக்காண்டி கட்டாயப்படுத்தி செய்கிறேன், இல்ல அப்பா சொன்னதுக்காண்டி கட்டாயமா செய்யாதீங்க. உங்களுக்கு பிடித்து செய்யுங்க. ஒரு விஷயம் வந்து ஒரு அம்மா அப்பா சொல்றாங்கன்னு சொன்னா அதுல பெஸ்டா இருக்கு, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாம அம்மா அப்பா சொல்ல மாட்டாங்க. பட் யோசிச்சு படிக்கிற விஷயம் என்ன சொன்னா, என்ன விஷயம் பண்ணாலும் சரி, விரும்பி செய்யுங்க வந்து. ஐயோ, எனக்கு இயலாது, எனக்கு படிப்பு இந்த வயசுல எனக்கு படிப்பு வராதோ எதுவுமே இல்லை. இப்ப படிக்காம விட்டீங்கன்னு சொன்னா பிற்காலத்துல ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. இப்ப நான் கூட என்னோட திறமையை வந்து எனக்குள்ள இருக்குன்னு தெரியும், பட் அது லேட்டா தான் எனக்கு தெரிஞ்சபடியா இப்ப எனக்கு என்ன கொஞ்சம் கஷ்டப்படுறேன் வந்து. ஏஜ் வந்து போயிட்டு இப்ப குறை இல்லை, பட் முதலே ஸ்டார்ட் பண்ணிக்கலாமோ, படிக்கிற காலத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் கூட படிச்சிருக்கலாமோன்னு சொல்லி இப்ப எனக்கு தோணுது. இப்ப வருத்தப்பட்ட ஒரு பிரயோசனமே இல்லை. நான் வருத்தப்படுற மாதிரி நீங்க வந்து கஷ்டப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. லைஃப்ல வந்து பெஸ்டா இருக்கணும், சாதிக்கணும், நம்ம வாழ்ந்தோம்ன்ற சொல்லி ஒரு அடையாளம் இருக்கணும் வந்து. ஏனோ தானோன்னு சொல்லி இருந்துட்டு போறதை விட வந்து நம்மளோட வாழ்க்கை அர்த்தம் உள்ளதா இருக்கணும் வந்து. அதை தாண்டி இனி வர்ற பிள்ளைகளுக்கும் வந்து ஓகே, நீங்கள் ஒரு முன் உதாரணமா இருக்கணும் வந்து. விளங்குதா? நல்ல ஒரு முன் உதாரணமா, கெட்ட உதாரணமா இருக்கக்கூடாது. நல்ல ஒரு முன் உதாரணமா இருந்துட்டு போறது வந்து உங்களுக்கு ஒரு மன திருப்தியா இருக்கும் வந்து. ஸோ சாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, சாதிங்க. ஸோ இந்த உலகத்துல நல்ல ஒரு பெஸ்டான ஒரு ஆளா வரணும் வந்து இந்த நேரத்துல எல்லாரையும் கேட்டுக்கொண்டு வணக்கம் முடிக்கிறேன். என்ன முடிக்கிறது? So, இதுதான் என்னோட லைஃப். என்னோட லைஃப் இப்படிதான் போகுது. இனிமேல் வரும் காலத்துல சாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்க கூடிய சீக்கிரம் சாதிப்பேன். சாதிச்ச ஒரு செய்தியோட நெக்ஸ்ட் டைம் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆளா வந்து நான் சாதனையாளரா வந்து உங்களுக்கு முன்னால வந்து நான் நிற்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
மற்றது நாங்கள் உண்மையாகவே இந்த காணொளி எடுக்கிற சிம்பிளாக எடுத்துட்டோம். உங்களோட கஷ்டங்களும் இப்போ உங்களோட வந்தோன்றிருக்கே தான் அது எங்களுக்கு தெரிஞ்சது என்ன மாதிரின்னு சொல்லி. உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி.
மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி வாழ்த்துக்கள்.
Okay, thank you.
மற்றது வந்து இந்த ஒர்க் வந்து நீங்கள் யாரும் கேட்டால் செய்து கொடுக்குற நோக்கம் இருக்கா என்ன மாதிரி? நீங்கள் உங்களோட இது என்ன மாதிரி?
கண்டிப்பா. என்னடா நான் கிளாஸ் மட்டும் தான் கொடுப்பேன், பர்சனல் கிளாஸ். அதை விட வந்து ஆர்டர் ஒர்க்கும் செஞ்சு போடுவேன். கோலம் பண்ணா என்ன, பென்சில் டிராயிங், வாட்டர் பெயிண்டிங் என்ன, ஆர்டர் வந்தா நான் வந்து செஞ்சு கொடுப்பேன். அது ஒரு பார்ட் டைமா செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன இப்போ கலர் பென்சில் வேணும்னு சொன்னா அதுக்கு ஒரு ரேட் இருக்கு.
சொல்லுங்க.
அதுக்கேற்ற மாதிரி வந்து இப்போ வாட்டர் பெயின் டிராயிங் அதுக்கு ஒரு ரேட் இருக்கு. அதை விட இப்போ தர்ற கால பகுதி வந்து இப்போ ஒரு நாளைக்கு இது வேணும்னு சொன்னா அது கஷ்டம் வந்து. எனக்கு ஒரு காலப்பகுதி தேவை வந்து என்னோட ஏற்கனவே இங்க ஆர்டர் இருக்கு கைவசம். ஸோ செஞ்சுட்டு இருக்கேன் வந்து. நார்மலா எனக்கு ஒரு 1 மந்த்துக்குள்ள எனக்கு ஆர்டர் தந்தா, அதுக்கு ஒரு அட்லீஸ்ட் 2 கிழமைக்கு மேல வந்து எனக்கு அதுக்கு முதலே வந்து எனக்கு ஆர்டர் தருவாங்க. அதுக்கு ஒரு கிழமைக்கு தந்துட்டு வந்து நாளைக்கு முடிச்சு தான்னு சொன்னா என்னால் அந்த ஒர்க் செய்ய இயலாது. என்னடா எனக்கு ஒரு ஒர்க் செய்யவே வந்து ஒரு கிழமை ஆகும். பொறுமையா தான் செய்யணும் வந்து. ஸோ அதனால வந்து கொஞ்சம் வேலைக்கு தந்தீங்கன்னு சொன்னா எனக்கு ஈஸி. கோலம் போடுறேன், கோலம் வந்து எந்த ஒரு இடத்துல வந்து நீங்க கேட்டாலும் வந்து போட்டு விடுவேன். அதுக்கேற்ற சார்ஜ் நான் வந்து எடுப்பேன்.
ஸோ தொடர்பு என்ன வந்து தொடர்பு கொள்ளணும்னு சொன்னா வாட்ஸ்அப் இருக்கு. ஸோ அது நம்பர் வந்து 077 62 76 122 நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னு சொன்னா ஸோ என்ன தொடர்பு கொள்ளலாம். ஸோ அதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன எத்தனை கப்பிள்ஸ் போட்டோ ஆகணுமா இல்லாட்டி தனி போட்டோ ஆகணும்னு சொன்னா அதுக்கேற்ற ஒரு ரேட் இருக்கு. ஸோ கால் பண்ணீங்கன்னு சொன்னா அதுக்கேற்ற டீட்டெயில் வந்து நான் தர ரெடியா இருக்கேன்.